ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறதுனா விற்பனைக்கு வந்து 3 பதிவு பார்க்குறேங்க. ஒரு காங்கேயம் கிடாரி ஒன்று, காங்கேயம் கிடாரி ஒன்று, கண்ணு மாடுங்க, 2 ஜெர்சி மாடுங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது என்னென்னா விற்பனைக்கு மயிலை கிடாரிங்க. விற்பனைக்கு மயிலை கிடாரி, தலையத்து கிடாரிங்க, 4 பல் கிடாரி, கண்ணு வந்து கிடாரி கண்ணுங்க. கன்று ஈண்டி இன்னையோட 3 நாட்கள் ஆகுதுங்க. கன்று வந்து கிடாரி கன்று, கன்று ஈண்டி 3 நாட்கள் ஆகுதுங்க. கறவைக்கு அணையாமல் நிற்கிதுங்க. அப்படியே கண்ணை ஓட்ட ஓட்ட கறக்கிறோம், பொட்டாட்டம் நிற்கிதுங்க. கிடேரி நல்லா அழகு, நல்லா பொம்மையாட்டம், நல்லா அழகு, நல்ல அழகு. முகத்தை நல்லா கட்ட முகம், நெத்தி குழி, கண்மொழி நல்ல மொழிங்க, தாடை அருந்தாடைங்க, தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது, வால் கொடி பயிர் வால் கொடிங்க. மடிச்சட்டு உள்மடி மாடு, நல்லா அடைச்ச பயிச்சட்டுங்க. 4 காம்பு ஈத்து மாட்டுக்காட்ட 4 காம்பு தெளிவாக இருக்குது. திமிழ் பார்த்தீங்கன்னா இரட்டை திமிழில் சேருங்க. கொம்பு நல்லா ஆஸ் கொம்பில் மின்கொம்பு அமைப்பில் இருக்குதுங்க. முகத்தில் நல்ல முகம், கிளியாட்டம் முகத்தில் அருமையான முகங்க. கண் வந்து கிடாரி கண்ணு, மயிலக்கண்ணு, கண்ணு தெளிவாக இருக்குது, தெளிவான கண்ணுங்க. மாட்டுக்கு கண்ணுக்கும் இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை, தெளிவான கிடாரிங்க. இந்த கிடாரிக்கு வந்து பார்த்திங்கன்னா தாமணி சொல்லி இருக்குதுங்க. தாமணி சொல்லியோட மாடு வாங்கி கட்டினீங்கன்னா என்ன ஐதீகம்னா, சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா கட்டுத்தாலேருந்து மாடே பழுகாமல் இருக்கும். அந்த மாதிரி மாடு வந்து பழுகாமல் இருக்கிறவங்களுக்கு தாமணி சொல்லியோட மாடு வாங்கி கட்டினீங்கன்னா கட்டுத்தாரில் வந்து மாடு வந்து உற்பத்தி அதிகமாகும், செல்வம் பெறும்னு சொல்லுவாங்க. தலையத்து கிடாரி, கிடாரி கண்ணோட 3 நாளத்து கண்ணோட காலனையாமல் கறக்கலாங்க. பொட்டாட்டம் நிற்கிது, நீங்கள் கறந்து பார்த்து கூட எடுத்துக்கலாம். தெளிவான கிடாரிங்க. மாட்டுக்கு கண்ணுக்கும் இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக சாணத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. மாட்டுக்கு 8 பற்களில் 4 பல் உளுந்து முளைச்சிருச்சு, 4 பல் பால் பல் இருக்குதுங்க. தெளிவான கிடாரிங்க. கண்ணு வந்து கிடாரி கண்ணு, தெளிவான கண்ணு. நாளைக்கு பின்னாடி ஒரு முதலாயிக்குங்க. குறைஞ்சபட்சம் இந்த கிடாரி காலையில் ஒரு 1.5, சாயந்தரம் 1.5 கண்ணுக்கு போக இன்னொரு 20 நாள் போச்சுன்னா நீங்கள் முறையாக வந்து அப்புறம் அம்புலி காய்ச்சி நல்லா ஆட்டி வச்சு பக்குவம் பண்ணிங்கன்னா காலையில் 1.5, சாயந்தரம் 1.5 கண்ணுக்கு போக கறந்து கண்ணு தெளிவாக ஊட்டுங்க, தெளிவாக ஊட்டுங்க. இந்த கிடாரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 53,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறதுன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடாரிங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடாரிங்க. தலையத்து கிடாரி, 2 பல் கிடாரிங்க, 9 மாதம் சினை. அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடாரி நல்லா தரமான கிடாரி, நல்லா ஆஸ் கொம்பில் இருக்குதுங்க. முகத்தில் நல்ல முகம், நல்லா ஆஸ் கொம்பில் இருக்குது. கிடாரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. எந்த குறைபாடும் இல்லை. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. 8 பல்ல 2 பல்லு உளுந்து முளைச்சிருச்சுங்க. 6 பல் பால் பல் இருக்குது. கிடாரி நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. கைகால் சுத்தமான கிடாரி, நல்ல எலும்பு கனமான கிடாரிங்க. நல்ல இரட்டை நாடி மாடுங்க, இரட்டை நாடி கிடாரிங்க. நல்ல புறவை ஏத்தமாக இருக்குது. பின் விலாசம் நல்ல விலாசங்க. நல்ல மடிச்சட்டு, 4 காம்பு ஓர்ஸாக இருக்குது. மின்மடி மாடு, படந்த மடிச்சட்டுங்க. நல்லா அடைச்ச பையாக இருக்குது. கிடையாது நல்லா நைஸ் இருக்குது. அடர் தீவனம் தாழ் தீவனம் கிடையாது தெளிவாக எடுத்துக்குதுங்க. கிடையாரில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. குறைஞ்சபட்சம் அந்த கிடையாது தலையத்துலேயே ஒரு 7 6 13 லிட்டர் பால், 6 6 12 லிட்டர் பால் குறையாதுங்க. நிறைய முறையான இப்படி சாப்பிடலாம் அப்படின்னா 7 6 கறக்குங்க. அந்தளவுக்கு பைச்சட்டு இருக்குது, நரம்படி இருக்குது, ஜாதி பொறுப்பு இருக்குது, எல்லாமே இருக்குது. தெளிவான கிடையாது. 4 பல்லு, சாரிங்க 2 பல்லுங்க. இன்னும் ஒரு 7 8 நம்ம தெளிவாக வச்சு கறந்துக்கலாம். உங்களுக்கு குறைவான பட்ஜெட்டில் பல்லு பாக்கியெல்லாம் தரமான கிடையாது நினச்சிங்கன்னா அந்த கிடையாது தேர்வு செய்யலாங்க. இந்த கிடையாரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 55,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் மூன்றாவதாக பார்க்குறேன்னா விற்பனைக்கு ஜெர்சி மாடுங்க. விற்பனைக்கு ஜெர்சி மாடு, ஜெர்சி மாடுங்க. கைக்கறவை மொதாரின்னு சொல்லுவாங்க, கைக்கறவைன்னு சொல்லலாம். கைக்கறவை மாடுங்க. செனை ஊசி போட்டிருக்காங்க. செனைக்கு வந்து உறுதி கிடையாது. இப்போ செனை ஆனால் நாலா நீத்துங்க. தெளிவான மாடு. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. புது வாயாக இருக்குது. 8 பற்கள் தெளிவாக இருக்குங்க. புது வாய்ங்க. கிடையாது. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக சாணத்தில் இருக்குதுங்க. நல்லா மடிச்சட்டுங்க. 4 காம்பு ஓர்ஸாக இருக்குது. மாடு நல்லா பெருவிட்டு இருக்குதுங்க. 4 நீளத்தில் நல்லா பெருவிட்டு இருக்குது. நல்லா எலும்பு கனமான மாடு. இரட்டை நாடி மாடு. நல்ல எலும்பு கனமான மாடுங்க. புறவை ஏத்தமான மாடு. பின் விலாசம் நல்ல விலாசங்க. நல்லா மடிச்சட்டு 4 காம்பு ஓர்ஸாக இருக்குதுங்க. இன்றைக்கி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 5, சாயந்தரம் ஒரு 4, 9 லிட்டர் பால், 8லேருந்து 9 லிட்டர் பால் வருதுங்க. இருந்த பக்கம் 11 லிட்டர் வந்து சொன்னாங்க. இப்போ இன்றைக்கி கண்டிஷன் நம்ம மாட்டில் வந்து 9 லிட்டர் வருதுங்க. மேக்ஸிமம் கைக்கறவை வந்து பார்த்திங்கன்னா இடம் மாறினாவே ஒரு வாரத்துக்கு பால் குறைஞ்சி தான் பால் ஏறும் கைக்கறவையை பொறுத்தளவு. ஏன்னா அது இடம் மாறுது, தீனி மாறு. கைக்கறவைனால கண்ணு உடனே உடனே சிற விட்ருங்க. கைக்கறவைனால கொஞ்சம் குறைஞ்சி தான் பால் ஏறும். இன்றைக்கி கண்டிஷனுக்கு 5 4 வருது. 9 இளங்கன்னில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 9, சாயந்தரம் 8, 17 லிட்டரு 18 லிட்டர் பால் இளங்கன்னில் கறந்துருக்குதுங்க. இன்றைக்கி கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா 5 4 9 வருது. மாட்டோட உரிமையாளர் 6 5 கறக்குன்னு சொன்னாங்க. இன்றைக்கி கண்டிஷன் 5 4 9 லிட்டர் கறக்குதுங்க. மாடு தெளிவான மாடு. அடர் தீவனம் தாழ தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இன்னொரு 4-5 இது தெளிவாக வச்சுக்கலாம். இந்த மாட்டை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 37,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோ அனுப்பலாம், பார்த்து புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். karurgunafarmக்கு ஆதரவுங்க.